வணக்கம் friends, welcome to S three solution. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா group two non interview T N P S C S C Arunthathiyar கம்யூனிட்டியோட vacancy எவ்வளோ என்னன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபர்தர் அந்த வீடியோஸை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஆக்சுவலாக நான் சொல்கிறது பார்த்தீங்கன்னா, அதாவது உங்களுக்கு என்ன பொசிஷனுக்கு வேலை கிடைக்குங்கிற பற்றி போடலைங்க. அதாவது நீங்கள் எஸ்சி அருந்ததியராக இருந்தால் நீங்கள் எந்தெந்த வேகன்சி எடுத்துக்க முடியும் அப்படிங்கிறதுக்கான ஒரு வீடியோ தான் இது. நீங்கள் இந்த ரேங்க்கில் இருந்தால் கிடைக்குங்கிறத மாதிரி எந்த ஒரு இதுவும் ஷூரிட்டி நான் கொடுக்கலங்க. இதெல்லாம் வே இந்தந்த போஸ்ட்லாம் நீங்கள் எடுக்கலாம் அப்படிங்கிறதுக்கான ஒரு ஐடியா தான் இது. சரி வாங்க பார்க்கலாம் வீடியோக்குள்ளே. இப்போ பார்த்தீங்கன்னா எஸ்சி அருந்ததியை பொறுத்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எஸ்சி எஸ்சி போஸ்ட்டையும் எடுக்கலாம். அந்த ரேங்க்குள்ளே இருந்தால் நீங்கள் சப்போஸ் ஒரு எஸ்சி அருந்ததியர் ரேங்க், எஸ்சி அருந்ததியரில் ஒன்றாம் நம்பர் ரேங்காக இருந்தோ இல்லை ஒரு எஸ்சி ஜென்ரல் கேட்டகரியோட முன்னாடி அதான் ஃபார்வர்ட் ரேங்க்கில் இருந்தால் உங்களுக்கான ஆப்ஷன் நீங்கள் எஸ்சி ஜென்ரல் போஸ்ட்லேயும் எடுத்துக்கலாம். சரிங்களா? இப்போ பாருங்கள், எஸ்சிஏ அருந்ததியர் மேல் ஜென்ரலாக இருந்தால் ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தொம்பது போஸ்ட் வரைக்கும் எடுக்கலாம். அதாவது நீங்கள் இருக்கு நீங்கள் உங்களுடைய சீனியாரிட்டி வரும்போது, உங்களோட கவுன்சிலிங் டைம் வரும்போது இந்தந்த கே கம்யூனிட்டி வேகன்சி, இந்த கம்யூனிட்டியில் வேகன்சி இருந்தால் நீங்கள் அந்த கம்யூனிட்டிலையும் எடுக்கலாங்க. அதுக்காக தான் அந்த வீடியோ. அதனால தான் இவ்வளோ வேகன்சிஸ் உங்களுக்கு காமிக்குது. சரிங்களா? இல்லை சார் எனக்கு ஆயிரத்தி நானூற்றி நாற்பது ஐம்பது வேக்கன் ஆயிரத்தி நானூற்றி ஐம்பதாவது ரேங்க் இருக்கேன், எனக்கு கிடைக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதை நம்ம ப்ரிடிகேட் பண்ண முடியாது. சரிங்களா? அதுக்கு அதாவது நீங்கள் எஸ்சி ஏ என்ன கம்யூனிட்டியாக இருக்கீங்களோ அதுக்கு அதுக்கு என்னென்ன அப்ளிகபிளோ அதுக்காக தான் இந்த வீடியோ. சரிங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா எஸ்சிஏ மேல் பிஎஸ்டிமாக இருந்தீங்கன்னா ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தஞ்சு வேகன்சி வரைக்கும் நீங்கள் காம்படேட் பண்ணலாம். ஏன்னா S C general, S C general P S T M, S C Arunthathiyar general, S C Arunthathiyar general P S T M, general turn general, general turn general P S T M, இந்த வேகன்சிஸ் எல்லாம் நீங்கள் காம்படேட் பண்ண முடியும். இதே நீங்கள் எஸ்சி அருந்ததியர் விமன் ஜென்ரலாக இருந்தீங்கன்னா இந்த இப்போ ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி நாலு வேகன்சிக்கு நீங்கள் காம்படேட் பண்ணலாம். அதாவது S C general, S C women, S C Arunthathiyar general, S C Arunthathiyar women, general turn general, general turn general, general turn women, இந்த போஸ்ட்லாம் சேர்த்திங்கன்னா மொத்தம் ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி நாலு போஸ்ட்டுக்கு நீங்கள் காம்படேட் பண்ணலாம். அதே எஸ்சி அருந்ததியர் விமன் பிஎஸ்டிமாக இருந்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி அறநூற்றி பதினேழு போஸ்ட்டுக்கு நீங்கள் காம்படேட் பண்ணலாம். எஸ்சி ஜென்ரல், அப்புறம் விமன் ஜென்ரல் பிஎஸ்டிஎம், அப்புறம் women P S T M, S C Arunthathiyar general, S C Arunthathiyar women, S C Arunthathiyar G P S T M, S C Arunthathiyar women P S T M, general turn general women, அப்புறம் ஜென்ரல் டர்ன் ஜென்ரல் பிஎஸ்டிஎம், அப்புறம் ஜென்ரல் டர்ன் விமன் பிஎஸ்டிஎம் சொல்லி மொத்தம் ரெண்டாயிரத்தி அறநூற்றி பதினேழு போஸ்ட்டுக்கு நீங்கள் காம்படேட் பண்ணலாம். இதே டிடபிள்யூவாக இருந்தீங்கன்னா எஸ்சி டிடபிள்யூ முப்பத்தி மூணும், எஸ்சி அருந்ததியர் டிடபிள்யூ மூணும், ஜென்ரல் டர்ன் டிடபிள்யூ அஞ்சும், மொத்தம் தொண்ணூத்தோரு போஸ்ட்டுக்கு நீங்கள் காம்படேட் பண்ணலாம். எஸ்சி அருந்ததியர் டிடபிள்யூ பிஎஸ்டிஎம்மாக இருந்தீங்கன்னா நீங்கள் எஸ்சி விமன் டிடபிள்யூவும் பார்ட்டிசிபேட் பண்ணலாம். எஸ்சி விமன் டிடபிள்யூ பிஎஸ்டிஎம்ல எழுதலாம். அதுக்கப்புறம் எஸ்சி அருந்ததியர் டிடபிள்யூ வேகன்சியும் காம்படேட் பண்ணலாம். எஸ்சி அருந்ததியர் டிடபிள்யூ பிஎஸ்டிஎம் பதினேழு அதையும் கா அதுக்கும் applicable. General turn D W, general turn D W P S T M மொத்தம் நூற்றி பதினாறு வேகன்சிக்கு நீங்கள் காம்படேட் பண்ணலாம்.
அதே எக்ஸ் சர்வீஸ்மேன் எஸ்சி அருந்ததியர் எக்ஸ் சர்வீஸ்மேனாக இருந்தால் எஸ்சி எக்ஸ் சர்வீஸ்மேன் முப்பது, அருந்ததியர் எக்ஸ் சர்வீஸ்மேன் அஞ்சு, ஜென்ரல் டர்ன் எக்ஸ் சர்வீஸ்மேன் எழுபத்தி நாலு, மொத்தம் நூற்றி ஒம்பது போஸ்ட்டு நீங்கள் காம்படேட் பண்ணலாம். S C Arunthathiyar ex ex serviceman பிஎஸ்டிமாக இருந்தீங்கன்னா மொத்தம் நூற்றி நாற்பது போஸ்ட்டுக்கு நீங்கள் காம்படேட் பண்ணலாங்க. இதாங்க அந்த டீட்டெயில், சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏதாவது கொரி இருந்தால் என்னோட வாட்ஸ்அப் நம்பர் யூஸ் பண்ணுங்கள். டைம் கிடைக்கும்போது ரிப்ளை பண்ணுறேன். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோஸ் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Okay friends, bye from S three solution. Bye.